அடடா காளி கோயில் தானும் தேடி வழி நடந்தேன். உக்கார கை வீசி கொஞ்ச நாடாய் மாதாவன் தன்னை தேடி நான் போய் வாரேன். என் தாயாகப்பட்ட காளி இடத்தை தேடி வரோம், பலபத்திர காளி தேடி வரோம். வாடா நான் தருகிறேன்.
ஓம் நம சிவாய நமக.
ஆனால்
அம்மா தாயே,
சாமி சத்தம் போடாதீங்க. ஆனால் என் தாயாகப்பட்ட காளியை தேடி வந்தேன். காளியை தேடி வந்திருக்கும் வேளையில்
அம்மா ஓம் சக்தி தாயே, உமையவளே.
காளி கோயில் இருக்கக்கூடிய நந்தவனத்துல யாரு ஒரு பெண். யாரு நீ?
ஐயா, யார் நீங்கள்?
என்ன யாருன்னு கேக்குற?
உண்மைதான்,
என்ன யாருன்னு கேக்குற?
உண்மைதான் ஐயா.
அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எனக்கு அறிய சொல்லும் அடி.
யாராயா இப்ப பேய் மாதிரி வந்திருக்கிறது?
அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எனக்கு அறிய சொல்லும் அடி.
ஐயோ ஐயா,
அடி ஊரு மண்ண பேரு மண்ண, அடி ஊரு மண்ண பேரு மண்ண, அடி உள்ளத உரைத்திடுவாய்.
அடி ஒரு மண்ண பேரு மண்ண, அடி ஒரு மண்ண பேரு மண்ண, அடி நீ உள்ளதை உரைத்திடுவாய்.
ஏன்னா யாராங்க இருக்கும்? ஆ?
அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எந்த ஊரு எந்த தேசம், அடி எனக்கு சொல்லுமாடி.
ஐயோ தெய்வமே!
ஐயா அடி ஒரு மண்ண பேரு மண்ண, அடி உள்ளதை உரைத்திடுவாய்.
ஐயோ சாமி!
அடி எந்த ஊரு எந்த தேசம் எனக்கு சொல்லுமாடி சொல்லுமாடி. அருமை அண்ணாவாக விளங்கி வரக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை அண்ணா, என்ன பேரு, கவுன்சிலர் சதாசிவன் ஐயா அவர்கள் நமக்காக, சொத்தல் நமக்காக வாரி வழங்கியுள்ளார். அவருக்கு ஆனப்போல் நடைய குதிரை போல ஓட்டம கை காலுக்கு சக்தி கொடுத்து ஆண்டவனாக வழங்கி வரக்கூடிய மாரியம்மனுடைய சன்னதி எப்படி இருக்கிறதோ அவருடைய குடும்பங்கள் நீடோடி வாழ வேண்டும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஐயோ ஐயோ தெய்வமே!
நந்தவனத்துல
ஐயோ இவர் யாருங்க பேய் மாதிரி இருக்கிறாரு, பயமா.
இந்த நந்தவனத்துல என் தாயாகப்பட்ட காளி இடத்தை தேடி அந்த குழந்தைய நான் அன்று முதல் சின்ன சிறு வயதில் விட்டு வந்தேன். எப்படி இருக்குதா இல்லையா செத்து விட்டதா அப்படி என்று பார்க்கும்போது அவன் அந்த நந்தவனத்துல அழகிய ஒரு பெண் இருக்கிறான். எந்த ஒரு எந்த தேசம், ஊரு மண்ணு வேற மண்ண
ஐயோ ஐயோ இப்படி எல்லாம் என்ன கேட்காதீங்க, உங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது. ஆமா.
அப்படின்னா உன்னை எதுவும் செய்ய மாட்டேன் வா. உண்மையை சொன்னா நான் எதுவும் செய்ய மாட்டேன். வா இங்க. யார் நீ?
ஐயோ ஐயா, இந்த காளி கோவிலில் தினந்தோறும் பூஜை செய்யக்கூடிய பெண் நான்.
அப்படியா?
உண்மைதான்.
சரி, உன் பெயர் என்ன?
என்னுடைய பேரோ வினோதவல்லி.
என்னது வினோதவல்லியா?
உண்மைதான்.
இருப்பா இருப்பா. ஓ, வினோதவல்லி. உன் தாய் யாரு?
என் தாயாரோ வளர்ப்பு தாயார். அந்த காளிகா தேவியை என்னை வளர்த்தி வாடிபம் செய்தார்.
அப்படி என்றால் உண்மையான பெற்றெடுத்த தாய் தந்தை, வளர்ப்பு தாய் காளி. ஆனா பெற்றெடுத்தவள் யார்?
உண்மைதான்.
தந்தை யார்?
நான் ஆணுக்கும் ஆணுக்கும் அதாவது நான் பிறந்தவள்.
ஆணுக்கால் பிறந்தவளா?
உண்மைதான்.
அட சண்டாளி, அப்படின்னா உன் அப்பன் பேர் என்ன?
நான் வினோதமா பிறந்ததுனால எனக்கு வினோதவல்லின்னு என் தாய் தந்தை எனக்கு பெயர் சூட்டினார்கள்.
அப்படி உன் தந்தை?
என் தந்தையாரோ விதிசூர மன்னன், என் தாயாரோ மதிசூர மன்னன்.
உன் தாயார்? அப்பா அப்பா என்னுடைய பிள்ளை மகளே.
உங்க பிள்ளையா?
நான் யார் தெரியுமா?
யாரப்பா?
நான் தான் என்னத்திரா ஈழையா எத்த கோடி பிள்ளைக்கு போயிட்டு பிணந்து கட்டி கிடக்கு.
ஏய் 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 ஏய், பௌத்துக்கு என்ன தெரியல.
யாரு? சதாசிவன் ஐயா அவர்கள் நமக்காக வாரி வழங்கியுள்ளார்.
அது பேர் வாழ்த்தணுமா காலையில இறங்கிங்க.
சரி இருக்கட்டும். சரி, அதனால
எவ்வளவு வாங்கியிருக்கிற?
இன்று என்னுடைய பிள்ளை நான் தான் மதிசூரன்.
அப்படியா?
மகளே வினோதவல்லி, மகளே, ஐயோ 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 ஐயோ.
அப்பா, ஐயோ அப்பா,
அம்மா கேளும்மா. ஆனா அன்று சின்னஞ்சிறு வயதிலே காளியிடத்தில் ஒப்படைத்து இன்று அஞ்சு சிறு வயதிலிருந்து அறியாத பருவத்திலிருந்து இப்பொழுது 16 வயது வாலிப மங்கையாக இருக்கிறார்.
அப்பா,
அதனால அன்று முதல் இன்று வரை நீ பிறந்ததெல்லாம் உனக்கு எதையுமே செய்யல. நான் தந்தையா இருந்து உனக்கு என்ன வேணும் கேளு, எதை கேள், அந்த நிலாவை கேட்டா நான் எடுத்து வந்து கொடுக்கிறேன்.
நீங்க என்னுடைய தந்தையா? அப்பா, என்னுடைய தந்தையா?
உண்மை உண்மை.
அப்பா, நந்தவனோ தானும் சென்று ஒரு நறுமலர் பறித்து வந்து,
என்னுடைய பிள்ளை
நந்தவனம் தானும் சென்று ஒரு நறுமலர் பறித்து வந்து புகவனோ தானும் சென்று ஒரு புது மலர் எடுத்து வந்து என் தந்தையே உமது பாதம் போற்றி செய்தேன் அப்பா.
நலமாக வாழ்ந்திருப்பாய் வினோதவல்லி.
ஆனால் அப்பா,
பேரும் புகழோடு சிறப்பாக நன்றாக அமைதியாக பொறுமையாக நிதானமாக வாழ்ந்திருப்பாய். எப்படி அம்மா மகன்?
ஆனால் அப்பா,
நிறுத்து நிறுத்தங்கள் யாகத்தை.
மல்லிகை முல்லை பாஜதம் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மலர்களை பறித்து வந்து உங்கள் அன்பு மகளாகப்பட்ட வினோதவல்லி தங்களுடைய பாதத்தினை பன்னீரால் கழுவி உமது பட்டாடையால் தான் துளைத்து நான் மலரடி போற்றி செய்தேன் அப்பா.
இருக்கட்டும் மகளே. அதனால நீ பிறந்ததெல்லாம் உனக்கு நான் எதையுமே செய்ததில்லை.
அப்பா, நான் பிறந்த நாள் முதலாக என்னை இன்னும் வந்து பார்க்காமல் இப்பொழுது வந்து பார்த்திருக்கிறீர்களே.
உனக்கு என்ன வேணும் கேளு. செய்யுங்க. நான் ஒரு வேலையாக சென்றேன், அந்த வேலை ஒன்றும் முடியவில்லை.
நேரமும் காலமும் வரும்போது தான் சந்திக்கணும்.
இன்னும் வந்து உன்னை கண்டுபிடிப்போம். அதனால இருக்கட்டும். உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தருகிறேன். என்ன வேணும்? மயில்கள் வேணுமா, குயில்கள் வேணுமா, மாடப்போறா, மான்கள், என்ன வேணும் கேள்.
கேளுமா,
நான் கானகத்துக்கு சென்று அனைத்து நான் பிடித்து வருகிறேன்.
என்ன வெக்கப்படுறவ? புடிச்சு வேட்டையாடி கூட கொடுப்பாரு.
அனைத்து உனக்கு நான் பிடித்து வருகிறேன். நீ நந்தவனத்தில் சென்று
காசு ஒரு
அப்பா, அந்த ஆசையெல்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. தினம்தோறும் எனக்கு என்ன வேலை தெரியுமா? அந்த காளிகா தேவிக்கு பூஜை செய்வதே என்னுடைய வழக்கம்.
நீ பூசை செய்து வா. நான்
அதனால நந்த வனத்திற்கு சென்று நறுமலர்களை பறித்து வந்து அந்த காளிக்கு நான் பூஜை செய்தால் அந்த காளிகா தேவி எனக்கு அருள் கொடுப்பாள்.
இருக்கட்டும் அம்மா, இருக்கட்டும்.
அதுவே எனக்கு போதும் அப்பா.
நான் சென்று மயில்கள் குயில்கள் வேட்டையாடி வருகிறேன். பதனமாக நந்தவனத்தில் நான் பலர்களை பறித்து காளிக்கு பூஜை செய்து வா. நான் ஏகப்பட்ட ஏரோடி பாணி ஆயிட்டு இருக்குது.
புடிச்சு வேட்டை, புடிச்சு வேட்டை.
அப்பா, அப்பா, இனிமே என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல?
நான் போய் வருகிறேன். நான் வந்துகிட்டு போய்கிட்டு தாமா இருப்பான். நீ பயப்படாத, அந்த வனத்தில் இரு, நான் போய் வருகிறேன்.
அப்படிங்களா?
இருக்கட்டும்.
அறிவீர்கள் சபையோர்களே, இவ்விதமாகத்தானே தந்திரமாக வினோதவல்லியாகப்பட்டவள் காளியாதேவிக்கு மலர் பறிக்கு நந்தவனை தேடி செல்ல பாண்டவர் குலத்தில் பிறந்த பாண்டவருக்கு பேரப்பிள்ளையாகப்பட்ட குணசீலன் சபைக்கு தருவார். அவரால் மற்ற விஷயம்.